சஃபோலா.
ஹப்பீஸ்.
சஃபோலா தேன். போதும். இது என்ன தேன்?
ஹபீஸ்.
ஹபீஸ். Okay done. போதும் போதும் போதும்.
லயன்.
லயன். Okay done.
Dabur.
Dabur. இங்கே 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 போடு. Okay super. 4 தேனை ஊற்றியாச்சு. இப்போ நம்மளுடைய ஒரிஜினல் மலைத்தேன். ஓகே, இது வந்து மலைத்தேன், மலைகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட தேன், மலைத்தேன். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இந்த தேனை எடுத்து நான் தண்ணியில் விட போகிறேன் இந்த பக்கம். ஓகே, விட்டாச்சு. சூப்பர். இப்போ பாருங்க, இதில் தேன் கலந்தாச்சு. இந்த தேன் கலந்துருக்கிற இந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்ற போகிறோம். தம்பி, இது என்ன தேன்?
ஹஃபீஸ்.
இது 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 சஃபோலா.
டாபர். லயன். சஃபோலா.
ஓகே, இந்த தேன் நம்ம மலைத்தேன்.
நம்ம நாட்டு தேன்.
ஓகே, அடுத்தது நம்ம இன்னொரு வினிகர் டெஸ்ட் பார்க்க போகிறோம்.
அப்படிங்களா? ஓகே,
இதுதான் வினிகர், புரியுதா? இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? நம்ம குடிக்கிற தண்ணியை இந்த 4 இதுலையும் கலந்துக்க போகிறோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்? இந்த வினிகர் எடுத்து ஆட் பண்ணுறோம் இதுலையே.
ஆட் பண்ண
இப்போ குடிக்கிற தண்ணியில் வினிகரை கலந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஹஃபீஸ் தேன் ஊற்ற போகிறோம்.
ஹஃபீஸ். அச்சச்சோ அண்ணா, ஹஃபீஸ் கரைஞ்சிருச்சு.
பீஸ் மட்டுமா கரையும்? அடுத்தது இரு பார்க்கலாம். அடுத்து டாபர் கரையாதா?
வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் கரையாது. ஆமாம், ஒரிஜினல்.
தம்பி, நீ வாங்கிட்டு வந்தேங்கிறனால கரையாதுன்னு சொல்றியா?
பாருங்க, what happen?
பாரு என்ன ஆகுதுன்ட்டு.
ஐயோ, என்ன இதுவும் கரையுது?
அடுத்தது ஊத்துறோம் பாரு. அடுத்து என்ன? லயன்.
லைன் கலரே தெரில.
ஐயோ, ஊற்றவே இல்லையா?
இது அதுக்கு மேலே இருக்கும் போலயே.
எதுக்கு மேலே இல்லை, அதுக்குள்ளதான் இருக்கு.
எங்க காணோம், தேனையே காணோம்.
அடியில் இருக்கிற கலர்
ஊத்துனது அதுக்குள்ளே கரைஞ்சிருச்சு பாருங்க.
அடுத்தது இது என்ன?
சஃபோலா.
சஃபோலா.
ஓ my God,
நீங்க கொண்டு வந்த 4 தேனும் கலந்தாச்சு. இப்போ அடுத்ததா நம்ம மலைத்தேன், ஒரிஜினல் நாட்டுத்தேன், மலைத்தேன். ஓகே, இப்போ அதையும் மிக்ஸ் பண்ண போகிறோம் பாருங்க.
இதுதான் டார்க்காக தெரியுது.
பா, அப்படியே அடியில் நிற்கிது,
இப்போ எந்த தேன் போய் அடியில் தங்குதோ கரையாமல் இருக்கோ அதான் ஒரிஜினல் தேன். மற்ற தேன்லாம்
எல்லாம் கரைஞ்சிருச்சு.
கரைஞ்சிருச்சு, அவ்வளோதான். மலைத்தேன் தெரியுதா? இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தீக்குச்சியை எடுத்து அந்தந்த ஹனியில் நல்லா டிப் பண்ணி மேலே வச்சுருக்கோம். இதை இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா பற்ற வைக்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் எதை பற்ற வைக்கலாம்?
டாபர்.
டாபர். எடுங்க.
ஆத்தடி. அடுத்து என்ன தேனு?
சஃபோலா.
சஃபோலா.
சஃபோலா. டன்.
வாவ்,
லேட்டாக வருது.
பத்திக்கிச்சு. சரி, அதை பாரு, உடனே அமைஞ்சிருச்சு பாரு.
ஆமாம், அம்மியே
அதான் விஷயம். மேலே மருந்து இருக்குங்கிறதால பத்திக்கிச்சு.
அடுத்தது லயன்.
அடுத்து லயனா?
இப்படி வைங்க. லேட்டு
என்னங்க இதுவும் எரியுது?
தம்பி, மேலே மருந்து இருந்தால் எரியத்தம்பா செய்யும். அமைஞ்சிருச்சா?
ஆ, மலைத்தேன்.
ஆ, மலைத்தேன். தம்பி எடு அந்த குச்சியை.
இருங்க, இன்னொரு முட்டிட்டு வரேன். இல்லை, இங்கே தீப்பெட்டி.
சரி சரி சரி,
வாவ், இப்படி எரியுது.
வேற எப்படி எரியும்?
இப்படிதான் எரியும்.
எனக்கு வயிறு எரியுது.
Super super.
இது பாருங்க, வேற லெவல். இங்கே அதை விட இது பாருங்க.
வாவ். என்ன தம்பிங்களா, பார்த்தீங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு?
நல்ல தேனா பார்த்து வாங்கணும்னு தெரியுது.
Yes, super. நீயும் தெரிஞ்சுக்க தம்பி, நல்ல தேன்னா எது நல்ல தேன்னு பார்த்து வாங்கினோம்.
ஓகே, நான் வாங்கிறேன். பார்த்து வாங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து சுத்தமான மலைத்தேன். இதை நாங்கள் ஒரு 300 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிட்டு நாங்களே நேரடியாக போய் அங்கே மலையில் போய் ஸோ அவங்க தேன் எடுக்கிறவங்ககிட்ட சொல்லி நம்ம பக்கத்துலேயே இருந்து அந்த ப்ராசஸ் எல்லாம் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் ஸோ நாங்களே வாங்கிட்டு வந்தது தான் இது இந்த தேன். ஸோ இந்த தேனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தேன் எப்படி இருக்கா, அந்த தேன் எப்படி இருக்குன்ட்டு எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு காமிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நீங்கள் தான். என்ன தம்பிங்களா, புரிஞ்சிட்டிங்களா?
புரிஞ்சுக்கிச்சு.
புரிஞ்சிச்சு.
எது நல்ல தேன், எது கெட்ட தேன் இல்லை, கலப்பட தேன்.
கெட்டதே கலப்பட.
இதே மாதிரி உங்களுக்கும் வந்துட்டு மலைத்தேன், சுத்தமான காடுகள்ல இருந்து எடுக்கப்பட்ட மலைத்தேன் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் போயிட்டு இருக்கு. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே தம்பி, எங்கே போற?
நீங்களும் வாங்கிட்டுருங்க, நீங்களும் வாங்கிட்டுருங்க, நான் வந்துடுறேன்.
ஏ ஏ.